அப்படி வாங்கப்பா. என்னென்ன கொண்டு வந்திருக்கியோ அதெல்லாம் எடுத்து வைம்மா.
ஒரு வாட்டி அமுத்துங்க.
ம் ஆனாச்சு.
சாப்பீஸ் எல்லாம்
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அம்மா, இப்போ என்ன தொந்தரவுக்காக இது கொண்டு வந்திருக்கீங்க?
பாப்பா காலில் கொப்பளமாக பிரதீக்ஷா ஸ்ரீ.
பாப்பாவோட பேர் என்னம்மா? பிரதீக்ஷாஸ்ரீக்கு என்ன தொந்தரவுமா?
காலில் கொப்பளம் கொப்பளமாக வந்துருந்துச்சுங்க.
எந்த இடத்துலம்மா? எந்த கால்லைங்க?
ரெண்டு கால்லையுமே வந்துருந்துச்சுங்க. வ ரெண்டு கால்லையும் கீழே பா பா பாதத்தை விரல்லையும் வந்துருந்துச்சுங்க.
ரெண்டு கால் எந்த இடத்துலம்மா? சரிங்க சரிங்க.
மேலே தொடைக்கலையும் வந்து
இந்த தொந்தரவு ஆரம்பித்து எத்தனை நாள் இருந்திருக்குமா அந்த குழந்தைக்கு?
ரெண்டு மாசமாக தான்.
ரெண்டு மாதங்களாக இருந்திருக்கு. இந்த இரண்டு மாதங்கள் எங்கெங்கே வைத்தியம் பார்த்தீங்கம்மா?
ஹா ஹாஸ்பிட்டல் போயிருக்கோங்க.
கையில் பிடிங்க. எந்தெந்த ஹாஸ்பிட்டலுமா?
உடுமலை ஹாஸ்பிட்டல் போயிருக்கோங்க.
உடுமலை எங்கேம்மா?
சரவணா கிளினிக்குங்க.
சரிங்க
அப்புறம் ஜிஹெச் போயிருக்கோங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் அக்கியோ
இது மூணுக்குமே எடுபடலைங்களாம்மா?
ஆமாங்க.
சரிம்மா. தண்ணி பட்ட இடத்துல மறுபடியும் அந்த குழந்தைக்கு கொப்பளிக்குதுங்களாம்மா?
ஆமாங்க.
இப்போ நேற்று வந்துட்டு போனீங்களா?
ஆமாங்க.
இப்போ நேற்று வந்ததுலேருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமா?
கொப்பளிக்கலிங்க.
சரிங்க சரிங்க.
சீ எதுவும் வரலைங்க. அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் வாடி.
நூற்றுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குமா அந்த குழந்தையோட வேதனை?
எப்பவுமே அழுவாங்க நைட்டில். அழுகு நேற்றெல்லாம் அழுகலைங்க.
சரி. இந்த சமாதி சம்மந்தப்பட்டது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு யார் சொல்லி வந்தீங்கம்மா?
இவங்க அத்தா எங்கள் முதல்ல வந்திருக்காங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்கம்மா?
அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
சரி சரி. அவங்க கையில் கொடுத்துட்றது சங்கரே. வா சங்கர், இதை அப்படியே பிடிச்சிக்கோ. உள்ளே வாங்கம்மா. நீங்கள் பை கொண்டு வந்தால் அந்த பையில் போட்டு எங்கே கட்டுறீங்களோ பார்த்து கட்டிடுங்கம்மா.
சரி, பை இருக்குங்க.
அவங்க பை இருந்தால் கொண்டு வந்து கட்டிடுங்க. சங்கர், அவங்க எங்கே கட்டுறாங்களோ அப்படியே அந்த வீடியோ எடுத்துக்கோங்க. அவங்களையும் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்க சொல்லுங்கள்.
ம் சரி. ம் சரி. அம்மா, நீ ஃபோன் இருந்தால் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கோங்க.
ஆ சரி.
ஐயா, இன்றைய கலந்துக்கிறீங்க.
எடுக்கணுங்களா வீடியோ?
ம் ம் ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.
எடுக்கணுங்களா? வீடியோ எடுக்கணும். நீங்க எடுக்கிறதா இருந்தா எடுத்துக்கோங்க.
அம்மா, நீங்களும் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கோங்க. அவங்க எங்கே வைக்கிறாங்களோ வச்சு அந்த இடத்துல அப்படியே கட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளே வா, போங்க உள்ளே போங்க.
எங்கே வச்சு கட்டுறீங்க பார்த்துக்கோங்க. இங்கே இந்த பக்கம் இதுலேயே ஒரு இடத்துல வச்சு கட்டுறதுன்னா
நீங்கள் எங்கே வச்சு கட்டுறீங்களோ பார்த்து கட்டிக்கோங்க. நினச்சிக்காங்க. அந்த மாதிரி எங்கே வச்சு கட்டுறீங்களோ பார்த்து கட்டிக்கோங்க. உங்களோட விருப்பம் தான். உங்களோட வேணும்னா கூட தரேன்.
அதுக்குள்ள வைமா, உள்ள வச்சு சொருகிற மாதிரி வச்சு கவர் வேணுமா?
ஜோயின் கொடுத்து கட்டணும்.
கயிறு போட்டு அந்த இதில் கட்டி வச்சுருங்க.
இந்தாங்க.
ஐயா, அங்க விளக்கு எரியுதுங்களா உள்ள? அந்த விளக்கு பார்த்து கரண்ட் இல்லைங்க இன்னைக்கு. கொஞ்சம் சவுண்டா பேசுங்க. ஐயா, இக்கால பூஜை நான்காம் கால கணக்கில் நண்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் ஆகிறதுங்கய்யா. ஐயா, இன்று ஆடி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமைங்க, பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிங்கய்யா. நான்காம் கால கணக்கில் டைம் பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் ஆகிறதுங்க. உங்கள் பேர் சத்தமாக சொல்லுங்க.
சாமி, நான் தும்மல்பட்டிங்க. இந்த கால் புண்ணுக்காக நம்மகிட்ட வந்திருக்காங்க.
பேர் சொல்லுங்க சத்தமா.
ராஜேந்திரனுங்க. கால் புண்ணுக்காக வந்தாங்க. நரம்பு பிரச்சனைங்க, உடம்பு பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் சாமி.
காலைல எந்த இடத்துல புண்ணு ராஜேந்திரா?
ரெண்டு கால்லையுமே புண்ணு இருக்குங்க சாமி.
ரெண்டு காலில் எந்த இடத்துல சாமி?
கீழே பாதத்தில் சாமி.
சரி, இங்கிட்டு வா. உள்ள வந்து நின்னுக்கோங்க, தர்றாங்க. யாரும் வந்துச்சு வந்தாங்களா? கையில் மைக்க பிடிங்க.
சொல்லுங்கள், எந்த ஊர், பேர் என்ன, மைக்கில்.
இங்கிட்டு வந்து உள்ள இங்கிட்டு வந்து உள்ள நின்னுக்கோமா.
ஏன் அங்க வை.
இங்கே வாங்கின விபூதிப்பா பச்சை நிலக்கலைங்க, பித்தாள துண்ணூறு மூணு வச்சு
சாமி, நாங்கள் உடுமலைப்பேட்டைங்க.
கத்
அரைச்சி நீ என்ன தொந்தரவு வந்துட்டு அப்ளை பண்ணுங்க. இங்கே வந்து நின்னுங்க, உள்ள வாங்க.
ம் அதுதான் நீ
சாமி, நாங்கள் உடுமலைப்பேட்டைங்க.
அம்மா, மைக் வாங்கிட்டு வச்சு உங்களோட பேர் சத்தமா சொல்லுங்க.
கையில் வை.
கரண்ட் இல்லை, அதனால நீங்க பேச சமாதிக்கு சத்தம் பண்ணி வரணும். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சம்பூர்ணாவுங்க.
ஊருங்க?
ஊர் உடுமலைப்பேட்டைங்க.
எந்த ஏரியாங்க?
ஊக்கியப்ப நகருங்க.
என்ன தொந்தரவுக்காக சரி வேலை பண்ணாத சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால் கால்.